Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிரவுண்ட் கார்டனில் நம்ம கொஞ்ச நாள் முன்னாடி போட்ட விதைகளெல்லாம் எப்படி முளைச்சி வளர்ந்துருக்கு, என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? இப்போது வந்து நம்ம ஊரில் ஒரு 2-3 நாளாக நல்ல மழை பெஞ்சிருக்கு. நான் இது வந்து 2-3 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. நான் வீடியோ எடுத்ததுக்கு அப்புறமா நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஒரு 3 நாளாக கண்டினியூஸாக மழை தான். அதில் ஒரு பெரிய மழையில் இந்த செடிகள் எல்லாமே கொஞ்சம் சாஞ்சி விழுந்துருச்சு. நிறைய செடிகள் வந்து வேர் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறமா அதெல்லாமே மண்ணை போட்டு அணைச்சி விட்டு அப்புறமா சின்ன சின்ன கம்பெல்லாம் கொடுத்து சப்போர்ட்டுக்கு கயிறை வச்சு கட்டி விட்டேன். ஸோ அதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோங்கிறதுனால செடிகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நமக்கு நிற்கிது. மழை பெஞ்சிட்டாலே போதும், செடிகள் எல்லாமே சாஞ்சி விழுந்துடும். ஏன்னா சின்ன சின்ன செடிகள் இல்லையா? ஸோ அந்த மழை வந்து வேகமாக பெய்யும் போது சாஞ்சிடும். அப்புறமா மண்ணெல்லாம் அரிப்பு ஏற்பட்டு வேர்கள்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த மாதிரி மழை பெஞ்சதுக்கப்புறமா செடிகள் எல்லாமே நாற்றுகள் எல்லாமே நம்ம நல்லா கவனமாக பார்த்துட்டே வரணும். அதுக்கப்புறமா மண்ணில் வேர்லாம் தெரிஞ்சதுன்னா மண்ணை கொடுத்து அணைச்சி கொடுக்கணும். அப்புறமா சாஞ்சிருந்ததுன்னா கம்பு கொடுத்து நம்ம கயிறு வச்சு கட்டி விடணும். ஸோ இதை மாதிரியெல்லாம் நம்ம வந்து பார்த்து நம்ம வந்து செடிகளை கவனமாக வளர்க்கணும். இந்த நாற்றுக்களை பொறுத்த வரைக்கும் பெரிய செடி ஆயிடுச்சுன்னா நமக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் சாயாது. பட் சின்ன செடிகள்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மழையோட வேகத்துக்கு சாஞ்சிரும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வெண்டைக்காய் பார்த்தோம், அப்புறமா சீனியவரை பார்த்தோம், அப்புறம் மிளகாய் பார்த்தோம். எல்லாமே நாற்றுக்கள் தான். இது வந்து பீர்க்கங்காய். இது கொஞ்சம் முன்னாடியே போட்டதுனால இப்போ நமக்கு பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதெல்லாமே வந்து இப்போ காய்ப்பு வரல, சும்மா சாதாரணமாக பூ தான் பூத்துட்ருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா மேரிகோல்டு. இது வந்து நம்ம செண்டு மல்லின்னு சொல்லுவோம் இல்லையா? இதில் வந்து ஆரஞ்சு, எல்லோ, அப்புறமா ஃப்ரெஞ்ச் மேரிகோல்டு எல்லாமே கலந்து நான் சீட்ஸ் போட்டிருந்தேன். எல்லாமே நமக்கு வளர ஆரம்பிச்சிடுச்சு. கொஞ்சம் தொட்டிலையும் போட்டிருந்தேன், தரையிலையும் போட்டிருக்கேன். அப்புறமா இது வந்து தொட்டியில் நான் போட்ட விதைகள் என்னென்னா ஜீனியா. ஸோ ஜீனியா நான் வந்து தரையிலையும் கொஞ்சம் போட்டு விட்டுருக்கேன், அதையும் நல்லா வளர்ந்துட்டுருக்கு. தொட்டிலையும் நமக்கு நாற்றுக்கள் நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். கொஞ்சம் வெயில் அதிகமாக இல்லாததுனால செடி எல்லாமே கொஞ்சம் சாஞ்சு வளர்ந்துருக்கு. அந்த வெயிலுக்கு அப்படியே சாஞ்சிருக்கு. ஸோ எல்லாமே கொஞ்சம் வெயில் அடிச்சதுன்னா நமக்கு நல்லா வளர ஆரம்பிச்சிடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா காஸ்மாஸ் வந்து கொஞ்சம் தரையில் போட்டு விட்டுருக்கேன், தொட்டிலையும் வச்சுருக்கேன். காஸ்மாஸில் ஒரு 3-4 கலர்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே விதைகள் அங்கங்கே போட்டு விட்டுருக்கேன். பூக்கள் பூக்கும் போது தான் என்னென்ன கலர்ஸ்ன்னு நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். இங்கே தொட்டிலையும் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாமே நம்ம வந்து ரேர் வெரைட்டி, அதாவது peach colour cosmos, double colour cosmos எல்லாமே நம்ம போட்டு விட்டுருக்கோம். எல்லாமே இப்போ வந்து நமக்கு நல்ல செடிகள் நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துட்டுருக்கு பாருங்கள். ஸோ ஒரு அடி 1.5 அடி வரைக்கும் வந்துருச்சு நமக்கு செடிகள். ஸோ நீங்கள் வந்து நாற்றுக்கள் பிடுங்கி நடுறீங்கன்னா ஒரு 15 நாள் 20 நாளைக்கு அப்புறமா நாற்றுக்கள் பிடுங்கி வேறு இடத்துல நட்டு வச்சிடலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா சிவப்பு தண்டுக்கீரை நான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். ஸோ இதுவும் நல்லா ஹெல்த்தியாக நமக்கு வளர்ந்துட்டுருக்கு பாருங்களேன். குட்டி குட்டியான விதைகள் தான், ஆனாலுமே நமக்கு வந்து தொட்டி ஃபுல்லாகவே நிறைய முளைச்சி வளர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் நாற்றுக்களை கூட எடுத்து நட்டு வச்சேன் பாருங்கள். ஸோ ஒரு சில நாற்றுக்கள் வந்து கொஞ்சம் டல்லாகவே இருக்குது, ஒரு சில நாற்றுக்கள் வேர் பிடிச்சிட்டு போல இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்தீங்கனாலே தெரியும்.
ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா பிங்க் காஸ்மாஸ். இது நான் லாஸ்ட் இயர் ஆன்லைனில் வாங்கின சீட்ஸ் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அது வந்து இந்த டைமில் நமக்கு வந்து நான் விதைகள் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து அது வின்டரில் தான் நமக்கு வந்து இந்த பிங்க் காஸ்மாஸ்லாம் நமக்கு வளர ஆரம்பிக்கும். ஸோ இப்போ சீட்ஸ் வந்து நமக்கு நல்லா ஹெல்த்தியாக வளர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இன்னும் பார்க்கலாம். இப்போ வந்து இது வந்து கொஞ்சம் முன்னாடியே போட்டேன். ஸோ இந்த பிங்க் காஸ்மாஸ் நல்லா பெரிய செடியாக வளர்ந்துருக்கு பாருங்களேன் இந்த தொட்டியில். ஸோ நிறைய செடிகள் வந்து வளரவே மாட்டேங்குது. நம்ம விதைகள் போடுறோம். ஸோ ஆன்லைனில் வாங்கின விதைகள் வந்து எல்லாமே நம்ம வளரணும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒரு சில விதைகள் வளருது, ஒரு சில விதைகள் முளைச்சி வளர மாட்டேங்குது. நல்ல மெச்சூரான சீட்ஸ் தான் எப்போவுமே சீக்கிரமாக நமக்கு முளைச்சி வளர ஆரம்பிக்கும். அடுத்து நம்ம பார்க்குறது பால்சம். பால்சம் சொல்லவே வேண்டாம். நிறைய இடத்துல வந்து விதைகள் போட்டு விட்டுருந்தேன். நிறைய கிரவுண்டில் தான் போட்டு விட்டுருந்தேன். அப்படி சும்மா தூவி விட்டதில் அப்படியே முளைச்சி வளர ஆரம்பிச்சிருச்சு. சில நாற்றுக்கள் எடுத்து வேறு இடத்துலையும் மாற்றி நட்டு வச்சுருக்கேன். ஏன்னா மொத்தமாக வளர ஆரம்பிச்சிருந்தனால நம்ம வந்து கொஞ்சம் நாற்றுக்கள் இங்கே பாருங்கள் வரிசையாக நட்டு வச்சுருக்கேன் பாருங்களேன். இது பூக்கள் பூக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இப்போ வீடியோ போடுற டைம் நமக்கு வந்து பால்சம்லாம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா மார்னிங் க்ளோரி. இது வந்து ஒரு ப்ளூ கலரில் பூக்கள் பூக்கும். இது வந்து வைன் க்ரீப்பர் பிளான்ட். அதனால நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு கம்பு வச்சு விட்டுருக்கேன். இதுவும் 2-3 இடத்துல போட்டு விட்டுருக்கேன். இப்போ நமக்கு கொடி போட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பூக்கள் எப்போ வரும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து பூக்கள் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த இலையை பாருங்களேன், கம்பளி பூச்சி கடிச்சு வச்சுருக்கு. இந்த மாதிரி தான் நிறைய இடத்துல கடிச்சிருக்கு. ஸோ அந்த கம்பளி பூச்சி தொல்லை வந்து இந்த மழை சீசனில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நிறைய செடிகளை வந்து இலைகள் எல்லாமே கட் பண்ணி விட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா செவந்தி பூ செடி கட்டிங்ஸ் வச்சேன். ஸோ இப்போ வந்து மழை பெஞ்சதுக்கப்புறமா நமக்கு நாற்றுக்கள் வந்து நல்லா வளர ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா செடியும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது வேர் விட்டுருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கத்திரி செடி நாற்றுக்கள் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது தொட்டியில் வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் செடி பெரிய செடியாக வந்ததும் வேறு இடத்துல நட்டணும். இது வந்து இன்னொரு தொட்டியில் போட்டிருந்த கத்திரி செடி. இது வந்து நாற்றுக்கள் நான் வந்து எடுத்து நட்டு வச்சுட்டேன். ஏன்னா மழை பெய்கிற டைம் வந்து இந்த மாதிரி நடும்போது சீக்கிரமாக வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிடும். ஸோ சின்ன செடியாக இருந்தாலும் நட்டு வச்சுட்டேன். அடுத்து பார்க்குறது தக்காளி. ஒரு அழுகின தக்காளியை போட்டால் நிறைய செடிகள் முளைச்சி வளர ஆரம்பிச்சுது. ஸோ அதுலேருந்து நான் வந்து நாற்றுக்களை கொஞ்சம் பெரிய செடியானதும் எடுத்து வேறு இடத்துல நட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், பக்கத்தில் பக்கத்தில் கொஞ்சம் செடிகள் இருக்குது. இன்னொரு இடத்துலையும் நான் வந்து கொஞ்சம் செடிகளை நட்டு வச்சுருந்தேன், இங்கேருந்து எடுத்து பிடுங்கி. அதுக்கப்புறமா வந்து இது வந்து வெங்காய நாற்று வந்திருக்கு பாருங்களேன். வெங்காயம் வந்து நான் வந்து வெங்காயத்தோல் போட்டிருந்தேன். அந்த உரத்துலேருந்து நமக்கு வந்து செடிகள் வளர ஆரம்பிச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒயிட் வாடாமல்லி சீட்ஸ் போட்டிருந்தேன், அது வந்திருக்கு. இங்கே பார்த்திங்கன்னா ரெட் வாடாமல்லி, அப்புறமா பிங்க் வாடாமல்லி ரெண்டு சீடும் நம்ம போட்டிருந்தோம். ஸோ இங்கே பாருங்கள், ரெட் வாடாமல்லி வந்து இலை வந்து நீட் நீட்டாக இருக்குது. ஸோ இதெல்லாமே நமக்கு நாற்றுக்கள் நல்லா வளர்ந்துட்டுருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து கிரவுண்டில் போட்டு விட்டுருந்த ஜீனியா பூச்செடியும் நமக்கு நல்லா வளர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இங்கே பாருங்கள், நல்லா பெரிய செடியாக வந்துருச்சு. இன்னும் ஒரு 10 நாளில் நமக்கு வந்து மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிடும். அடுத்து பார்த்திங்கன்னா நித்திய கல்யாணி சீட்ஸ் போட்டிருந்தேன். நான் வந்து மிக்ஸ்டு சீட்ஸ் வாங்கியிருந்தேன் ஆன்லைனில். அதில் ஒரு செடி தான் வந்திருக்கு. ஸோ இன்னும் விதைகள் வச்சுருக்கேன், கொஞ்சம் போடணும். அப்புறமா இது வந்து ஃப்ரெஞ்ச் மேரிகோல்டு. இது வந்து நான் தொட்டியில் ஒரு நாற்று எடுத்து வச்சுருந்தேன், அது நல்லா வளர ஆரம்பிச்சிடுச்சு.
இது வந்து நான் கொடைக்கானலில் வாங்கின ஒரு விதைகள். ஸோ ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. அந்த விதைகளில் 2 செடி வந்திருக்கு. ஸோ என்ன செடின்லாம் எனக்கு தெரியல, வளரும் போது தான் பார்க்க முடியும், பூக்கும் போது தான் தெரியும். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கேயும் மேரிகோல்டு போட்டு விட்டுருந்தேன். இங்கே நல்லா நாற்றுக்கள் வந்து கொஞ்சம் நல்லா பெரிய செடியாகவே வந்துருச்சு நமக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு போட்டது. ஸோ நான் அப்போவே காட்டினது கொஞ்சம் லேட்டாக தான் போட்டேன். இது வந்து நல்லா பெரிய செடியாக வந்துருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா கெலாடியா. ஸோ கெலாடியா செடியும் நமக்கு நல்லா வளர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ ஒரு சில கெலாடியா வந்து நமக்கு பெரிய செடியாக வந்துருச்சு. ஏன்னா இது வந்து செல்ஃப் சீட்லிங், அதாவது லாஸ்ட் சீசனில் நமக்கு வந்த பூக்கள்லேருந்து காஞ்ச விதைகள் வந்து தானாக விழுந்து முளைச்சி வளர்ந்த செடியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. பெரிய செடியாகவே வந்திருக்கு பாருங்கள். ஸோ இதெல்லாம் பூக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. மொட்டுக்கள்னு கொஞ்ச நாள் மொட்டுக்கள் வச்சிரும். அடுத்து பார்க்குறது கோழி அவரை, அதாவது கோழி கொண்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, கோழி அவரை செடி. இதுவும் நமக்கு வந்து இப்போ தான் குட்டி குட்டியான மொட்டுக்கள் வந்திருக்கு. ஸோ இது வந்து நான் கொஞ்சம் விதைகள் தான் போட்டிருந்தேன். நான் ஒரு செடி வந்தாலும் நமக்கு பெரிய செடியாக வந்து நிறைய பூக்கள் கொடுக்கும். ஸோ இதுவும் நம்மக்கிட்ட விதைகள் இருக்குது. ஸோ அந்த விதைகள் தான் நமக்கு வந்து முளைச்சி வளர ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா மயில் மாணிக்கம். ஸோ நான் மயில் மாணிக்கம் சீட்ஸ் போடவே இல்லை. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அவ்வளோ செடி மயில் மாணிக்கம் லாஸ்ட் சீசனில் உள்ள விதைகள் வந்து தானாக விழுந்து விழுந்து நமக்கு வந்து, ஏன்னா எவ்வளோ தான் விதைகள் கலெக்ட் பண்ண முடியும். ஸோ நம்ம வந்து கவனிக்காமல் விட்ட விதைகள் எல்லாமே அப்படியே தரையில் விழுந்து நிறைய முளைச்சி வளர ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் நிறைய செடிகளை சொல்லலாம். ஸோ இது மாதிரி தான் நம்ம வந்து லாஸ்ட் சீசனில் எடுக்காமல் விட்ட விதைகள் நமக்கு வந்து எப்போவுமே அடுத்த சீசனில் முளைச்சி வளர ஆரம்பிச்சிடும். ஸோ உங்கள் கிரவுண்ட் கார்டனில், உங்கள் டெரஸ் கார்டனில் என்னென்ன செடிகள் செல்ஃப் சீட்லிங்காக வளர்ந்துருக்குன்னு எனக்கும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த ரெட் வாடாமல்லியும் எனக்கு வந்து தானாக முளைச்சி வளர்ந்தது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிரவுண்ட் கார்டனில் இந்த செடிகளெல்லாம் பூச்செடிகளெல்லாம் நமக்கு வந்து வளர்ந்து பூக்கும்போது நம்ம கிரவுண்ட் கார்டன் இன்னும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், நீங்களும் என்னோட சேர்ந்து வெயிட் பண்ணுங்கள். நம்ம வந்து அப்புறமா பார்க்கலாம் அதோட அப்டேட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for